கதை: 3 விதைகள். விக்ரம், 28 வயது. கனவுகள் நிறைந்தவன். ஆனால் ஒரு விஷயம், துவக்கமிட பயந்தவன். அவர் கையில் இருந்தது 3 விதைகள். தாத்தா இறப்பதற்கு முன் கொடுத்த நினைவுச் சின்னம். விதை ஒரு வாழ்க்கை. பயிராக்கி வாழ்ந்தால் அது வரம் என்று தாத்தா சொன்னதை விக்ரம் ஒவ்வொரு இரவும் நினைத்தான். ஆனால் நாளையும் செய்யலாம் என்ற எண்ணத்தால் அவன் விதைகளை மண் தொட்டு பார்க்கவே இல்லை. ஆண்டுகள் ஓடியது. 36 வயதுக்கு வந்தான். வேலைக்குத் தோல்வி, வாழ்க்கையில் சோர்வு. ஒரு நாள் பழைய பெட்டியை திறந்தபோது அந்த விதைகள் கண்ணில் பட்டது. சற்று வெட்கத்தோடு, ஆனால் மன உறுதியோடு அவன் அவற்றை மண்ணில் போட்டான். தினமும் தண்ணீர் ஊற்றி பொறுமையோடு காத்தான். 3 மாதங்கள் கழித்து முதல் விதை முளைத்தது. இரண்டாவது 6 மாதங்கள் கழித்து, மூன்றாவது ஒரு வருடம் எடுத்தது. அப்போதுதான் அவன் உணர்ந்தான், ஒவ்வொரு விதைக்கும் விதமான நேரம், அதேபோல் ஒவ்வொரு கனவுக்கும் விதமான வேகம். காலத்தை வீணாக்காமல் இருந்திருந்தால் வாழ்க்கை இன்னும் மலர்ந்து இருக்கும் என்ற வருத்தம் தோன்றினாலும், தாமதமாகத் தொடங்கினாலும் வெற்றி மலரும் என்ற நம்பிக்கை விக்ரத்தில் உயிர்த்தது. மரங்கள் வளர்ந்தபோது அவன் வாழ்க்கையும் மீண்டும் எழுந்தது. புதிய வேலை, புதிய நம்பிக்கை, புதிய பாதை. அவன் பேசிக்கொண்டான், தாமதம் தோல்வி அல்ல, துவங்காமைதான் தோல்வி. நன்னெறி: விதையைப் போல் கனவுகளையும் பயிராக்கு. நேரம் எத்தனை எடுத்தாலும் முக்கியம், நீ துவங்குகிறாயா என்பது.